Tamil பொது வேட்பாளரின் முதல் பொதுக்கூட்டம் முல்லைத்தீவில் இன்று ஆரம்பம். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட உயரடுக்கு பாதுகாப்பு எடுக்கப்பட்ட நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழர்களின் நிலைப்பாடு என்ன? தமிழரசின் எம்பிக்களிடம் வினவிய இந்திய தூதுவர். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு. காணாமல் போயுள்ள பிரித்தானியாவில் பயிற்சி பெற்ற இலங்கையின் ராணுவ அதிகாரி. பல பில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை ஈட்டியுள்ள இலங்கை சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. ரணில் விக்ரமசிங்க ஒரு செயல் வீரர், முதல் பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் நம்பிக்கை. அத்துமீறி இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழையும் இந்திய கடற்தொழில் படகுகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. காணாமல் போனோருக்கான அலுவலக அதிகாரிகளால் அச்சுறுத்தப்படும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். இனவாதமற்ற நாட்டை கட்டியெழுப்ப தமிழர்கள் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். உதய கம்மன்பில.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் குரலாகவும் குறியீடாகவும் களமிறக்கப்பட்டிருக்கும் பாரியநேத்திரனின் தேர்தல் பிரச்சார பயண ஒழுங்கு பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரைக்குமான தமிழர் தாயக பிரதேசங்கள் முழுவதுமாக நடைபெறும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கின்றது.
தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் இன்றைய தினம் தந்தை செல்வா நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினார். இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் தந்தை செல்வாவின் உருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், சிவில் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு தமிழ் பொது வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இரண்டு கூட்டங்களும், மாவட்டங்களுக்கு ஒரு பெரும் பொதுக்கூட்டமும் பொது வேட்பாளர் கலந்து கொள்ளும் கூட்டமாக இடம்பெற திட்டமிடப்பட்டிருக்கின்றது.
முதலாவது பிரச்சார கூட்டம், அதாவது வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் பிரச்சார கூட்டம் இன்று மாலை முள்ளியவளை வற்றாப்பளையில் ஒரு விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறும், செந்தமிழன் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறும். அதிலிருந்து தொடங்கி மாவட்டங்கள் தோறும் தமிழர் தாயகத்தில் அவருடைய பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்படும். அதற்குரிய அந்த திட்ட விவரம் உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும். அதை சுருக்கமாக இங்கே கூறுகிறேன்.
யாழ்ப்பாணத்தில் இருபத்தாறாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும், கிளிநொச்சியில் ஆகஸ்ட் முப்பது தொடக்கம் செப்டம்பர் மூன்று வரையிலும், முல்லைத்தீவில் செப்டம்பர் நான்கு தொடக்கம் ஆறு வரையிலும், மன்னாரில் செப்டம்பர் ஏழு தொடக்கம் ஒன்பது வரையிலும், வவுனியாவில் செப்டம்பர் பத்து தொடக்கம் பன்னிரண்டு, திருகோணமலையில் செப்டம்பர் பதிமூன்றிலிருந்து பதினான்கு, அம்பாறையிலும் பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது, பின்னர் மட்டக்களப்பில் கூட்டங்கள் இடம்பெறும். இந்த ஒழுங்கின் அடிப்படையில் மக்கள் தாங்களாகவே பிரச்சார கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம். அதுக்குரிய பிரச்சார ஏற்பாட்டுக் குழுவும் ஒழுங்குபடுத்தும். இது மக்களை ஒன்றாக திரட்டுவதற்கான ஒரு பிரச்சார நடவடிக்கை. தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்கான ஒரு கருவியாகவே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். அந்த அடிப்படையில் மக்கள் தன்னியல்பாக தாங்களாக கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம்.
தமிழ் தேசியத்துக்கான தமிழ் தேசியத்தின் பால் அடுத்த கட்ட நகர்வுகளை எடுத்துச் செல்வதற்கான ஒரு அடையாளமாக இந்த தேர்தல் பயன்படுத்தப்படுகின்றது. இதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் கடந்த இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடம் தந்தை செல்வா அவர்களின் நினைவு தூவி. தந்தை செல்வா அவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அவரின் கொள்கை அடிப்படையிலே தமிழ் இணைந்த வடகிழக்கில் ஒரு சுயநிர்ணய அடிப்படையிலான ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே அவர் அந்த கட்சியை ஆரம்பித்திருந்தார். இன்று எழுபத்தைந்து வருடங்களாக அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இரண்டுமே மௌனிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இராஜதந்திர ரீதியான செயல்பாட்டு அரசியலிலே இன்னும் தமிழ் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்களா அல்லது விலகி சென்று விட்டார்களா என்பதை காட்டுவதற்காக ஒரு பரீட்சார்த்தமாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பொதுச்சபை, தமிழ் தேசிய பொது சபையின் நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது நாங்கள் கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றியீட்டிய ஜனாதிபதிகள் தமிழ் தலைவர்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இதுதான் வரலாறு. ஆகவே அந்த ஏமாற்றத்தில் இருந்து ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஏமாற தயாரில்லை. நாங்கள் நாங்களாகவே இருக்கின்றோம். நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு இனம். ஆகவே எங்கள் விடுதலை கிடைக்கப்படுவதற்கான ஒரு நோக்கத்தை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் அந்நிய நாடாக இருக்கின்ற அண்மை நாடாக இருக்கின்ற இந்திய அரசுக்கும் ஒரு தெளிவூட்டலை ஒரு வெளிக்கொணர்வதற்காக இந்த தேர்தலை பார்க்கப்படுகின்றது. ஆகவே அன்பார்ந்த எமது உறவுகள் அனைவரும் இதிலே இன ரீதியாக தனி மனித ரீதியான தேர்தல் அல்ல. ஏற்கனவே பல வேட்பாளர்கள் தனிநபரை முதன்மைப்படுத்தி அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனமாக அவர்கள் தேர்தலிலே வாக்கு கேட்கின்றார்கள். நான் தனி மனிதர்களாக கேட்கவில்லை. எங்கள் மக்களின் தமிழ் தேசிய எழுச்சிக்காக அல்லது தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் விளைவாக எங்கள் மக்கள் இன்னும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்பதை காட்ட இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற கட்சிகள் பல பல விடயங்களை செய்தாலும் கூட ஒரு குரலிலே ஒரு தேவையை கேட்க முடியாமல் இருக்கின்றது. சர்வதேச ராஜதந்திரிகள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு ஒரு குரலில் நீங்கள் உங்கள் கோரிக்கையை முன்வையுங்கள் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த கோரிக்கையை முன்வைப்பதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்தலாம். ஒற்றுமை இன்றி இருக்கின்ற சகல எங்கள் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒரு குடையின் கீழ் வருவதற்காகவும் இந்த தேர்தலை பயன்படுத்தலாம். உண்மையிலே தமிழ் மக்கள் இதனை உணர்ந்து ஒரு தேசத்தின் கடமை என்கின்ற அந்த விடயத்தை மாத்திரம் உணர்ந்து நிச்சயமாக இந்த பொது வேட்பாளர் ஆகிய எனது படம் இருந்தாலும் அடையாளமாக இருக்கின்ற எனக்கும் அடையாளத்தின் சின்னமாக அந்த வாக்குச்சீட்டிலே இருக்கின்ற சங்கு சின்னத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சங்கு சின்னம் என்பது ஒரு தமிழ் மரபின் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது. ஆகவே அந்த சின்னத்துக்கும் வாக்களிக்க வேண்டும். இதற்கு இங்கே இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் பூரண ஆதரவு தர வேண்டும். அந்த பூரண ஆதரவு தெரிவிப்பதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் அவர்களுக்கான அழுத்தத்தை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் அதிகூடிய வாக்குகளை பெறுவோம் என்ற நம்பிக்கையில் தான் இந்த இதிலே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். அதுக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு கிழமைக்குள்ள உங்களோட அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி கேட்டிருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிச்சிட்டீங்களா?
எல்லாம் ஊடகத்தில் பார்க்கிறேன். எனக்கு இன்னும் அறிக்கை வரையில்லை. அறிக்கை வந்தால் அதுக்கான பதில் நான் கொடுப்பேன்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலிருந்து சில கட்சிகள் விலகிட்டு.
அது எனக்கு தெரியாது. நான் வந்து இப்போ அதாவது பொது கட்டமைப்பில் இருக்கிறவர்கள் தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் வந்து பொது கட்டமைப்பு உறுப்பினர் அல்ல, ஒரு வேட்பாளராக மாத்திரம் வந்திருக்கின்றேன். யார் விலகி இருக்கிறார்கள், யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொது கட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் கேட்டால் நன்றும் என்று நான் நினைக்கின்றேன்.
உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட உயரடுக்கு பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாகவும் மதிப்பீட்டின் பின்னர் பெறப்படும் அறிக்கையின் அடிப்படையில் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிடுவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் விசேட குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. இந்த குழு எடுக்கும் தீர்மானங்களுக்கு அமைய வேட்பாளர்களின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அச்சுறுத்தலுக்குள்ளான வேட்பாளர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் நடமாடும் போது அவர்களுக்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களுக்கும் விசேட பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலைய கட்டளை தளபதிகளுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா வினவினார்.
தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோருக்கும் இந்திய தூதுவர் சந்தோஷியாவுக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது இந்திய தூதுவர் மேற்படி கேள்வியை தொடுத்தார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலும் அது குறித்து தமிழ் மக்களின் நிலைப்பாடு பற்றியும் இந்திய தூதுவர் வினவினார். இதன்போது தாம் பொதுவான கருத்துக்களை தெரிவித்தோம் என்று சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களின் தமிழ் மக்கள் தொடர்பான உறுதிமொழிகள் குறித்தும் தம்மிடம் இந்திய தூதுவர் கேட்டறிந்தார் என்றும் மேற்படி சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் குறிப்பிட்டனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜன அரகலய புரவசி ஒன்று அமைப்பின் பொதுச் செயலாளர் சானக பண்டார தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடொன்றை அளித்துள்ளார்.
இவர் குறித்த சின்னம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடொன்றை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். சிலிண்டர் சின்னம் தங்களது ஜன அறகலைய புரவேசியா கட்சிக்கு உரியது எனவும் அது தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை மீளப் பெறுமாறு கோரியுள்ளார்.
சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்ட நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய ஆறு பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சர்வதேச சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களில் இருபத்தி எட்டு பேர் துபாயிலும் பதினோரு பேர் இந்தியாவிலும் மற்ற மூவர் இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி ஆகிய நாடுகளில் தங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. கொஸ்கொட சுஜி, அல்டோ தர்மா, கழு சாகர, படோவிட்ட அசங்க, லொக்கு பட்டி, மிதிகம சுட்டி, கெஹல்பத்தர பத்மே, உருககா மைக்கேல், ஜிலே, ஹந்தயா, சாரியா, ஹிகான் பொன்சேகா, ஷான் அரோஸ், சுடுபல், லுனாவே அசிதா, திப்பிட்டிகொட சக்தி, வல்லே சாரங்கா, ரன்மல்லி, திப்பிட்டிகொட லகிரு, மலுவகேசன், நிபுனா, டிஸ்கோ, குடு லலித், சாம சமேத், பினோய் தெல்ஷான், சம்பிகா பிரசன்ன, சுது மென்யா மற்றும் லதா போன்றோர் துபாயில் தலைமறைவாகியுள்ள நிலையில் சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. கிம்புலா லாலா குணா, புகாடி கண்ணா, லடியா, பம்பா, Keselwatte Dhanuka, Bodi Suresh, Mohamed Rafaideen, Keselwatte Dhanesh, Kotte Gamini, Nalin Pojitha மற்றும் பிரதீப் குமார் ஆகிய பதினோரு பாதாள உலக குழுக்கள் இந்தியாவில் தலைமறைவாகியுள்ள நிலையில் சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் கொஸ்கடனந்தோன், இங்கிலாந்தில் குடுலால், பிரான்சில் குடு அஞ்சு ஆகிய மூவருக்கும் சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டவர்களில் கனேமுள்ள சஞ்சீவ, ஹரேகட்டா, மெதிகமருவன், குடு சலிந்த, மன்னார் ரமேஷ் மற்றும் பாபி ஆகிய ஆறு பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விளக்கு மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய வரி இலக்குகளை நோக்கி இலங்கை படிப்படியாக நகர்ந்து வருவதாக ஜனாதிபதி அலுவலக அரசு வருவாய் பிரிவின் பணிப்பாளர் கே கே ஐ எரண்டா தெரிவித்துள்ளார்.
அதன்படி ஜனவரி முதலாம் திகதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை இலங்கை ஈட்டியுள்ளதாக கூறியுள்ளார். மேற்படி காலப்பகுதியில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்து இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும், இலங்கை சுங்கம் முன்னூற்று பதினைந்து பில்லியன் ரூபாவும், மதுவரி திணைக்களம் நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாவும், ஏனைய நிறுவனங்களிலிருந்து நூற்று அறுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும் வரிகளாக வசூலிக்கப்பட்டுள்ளன. வரி வருவாய் இலக்குகளுக்குள் இலங்கை தொடர்ந்தும் இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். உலகின் ஏனைய வங்குரோத்து நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருளாதாரம் வேகமாக முன்னேறியுள்ளமைக்கு சர்வதேச நாணய நிதியம் தம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. மேற்படி காலப்பகுதியில் அரசாங்கத்தினால் மதிப்பிடப்பட்ட வரி வருமானம் இரண்டாயிரத்து ஐந்து பில்லியன் ரூபாய். இந்த வருட இறுதிக்குள் அரசாங்கத்தில் எதிர்பார்க்கப்படும் வரி வருமானம் நான்காயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாய். இதில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாய் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும், ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் சுங்கமும், இருநூற்று முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் மதுவரி திணைக்களமும் பெற வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வீழ்ச்சியில் இருந்த நாட்டை மீட்சி பெற செய்த செயல் வீரரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இம்முறை மக்களால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
அனுராதபுரத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்கவின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக வருவதற்கு வாய்ப்பளிப்பதானது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இவரது வெற்றியை கடந்த காலங்களிலிருந்து விடுபட்டு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்க மக்களுக்கும் நாட்டுக்கும் வாய்ப்பளிக்கும் ஒன்றாக இருக்கும் என நினைக்கின்றேன். இதே நேரம் கடந்த இரண்டு வருடங்களுக்குள் ஜனாதிபதி ரணில் தன்னுடைய ஆற்றலால், தன்னுடைய செயற்பாட்டால் நாட்டுக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றார். அதனால் அவருக்கு நாங்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அந்த வகையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அந்த சந்தர்ப்பத்தை ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுப்பதனூடாகவும் அவரோடு சேர்ந்து பயணிப்பதனூடாகவும் எமது நாடும் மக்களும் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகளிலிருந்து முழுமையாக வெளியில் வரலாம் என தெரிவித்துள்ளார்.
வீழ்ச்சியில் இருந்த நாட்டை மீட்சி பெற செய்த ரணில் விக்ரமசிங்க இந்த முறை மக்களால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்றும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
அண்மையில் திருத்தப்பட்ட கடற்றொழில் விதிமுறைகள் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுவதாலும் இலங்கை கடற்பரப்பில் கடற்றொழிலில் ஈடுபடும் தமிழக கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டதாலும் அண்மைய மாதங்களில் இலங்கை கடலுக்குள் இந்திய மீன்பிடிக்கும் இழுவை படகுகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளதை வடக்கின் கடற்றொழிலாளர்கள் அவதானித்துள்ளனர்.
அண்மையில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு எதிராக ஊர்காவற்துறை நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டமை இரண்டாவது தடவையாக குற்றமிழைத்தவர்களுக்கு பாரிய தண்டனைகள் மற்றும் சிறை தண்டனைகளை வழங்கியவை என்பன இதற்கான காரணமாக இருக்கலாம் என்று ஊர்காவற்துறை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் அன்னலிங்கம் அன்னராசா கருத்து தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்காக அண்மை காலமாக இயற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறையாண்மையுள்ள தேசம் என்ற வகையில் எமது வளங்களை பாதுகாப்பது அதிகாரிகளின் பொறுப்பாகும். கடந்த வாரம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் நெடுந்தீவுக்கு அருகில் கைப்பற்றப்பட்ட இழுவை படகு உரிமையாளர்களுக்கு நான்கு மில்லியன் மற்றும் எட்டு மில்லியன் ரூபாய் அபராதங்களை விதித்தது. ஏழு கடற்தொழிலாளர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அண்மைய மாதங்களில் மன்னாருக்கு வடக்கே பிரவேசிக்கும் இந்திய படகுகளின் எண்ணிக்கை குறைந்துள்ள போதிலும் தெற்கே பல இழுவை படகுகளை காண முடிவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ராமேஸ்வரத்தில் உள்ள தமிழக கடற்தொழிலாளர் சமூகங்கள் சர்வதேச கடல் எல்லைக்கோட்டை தாண்டி இலங்கை கடல் எல்லையில் மீன்பிடியில் ஈடுபட வேண்டாம் என்று இந்திய அதிகாரிகள் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தொடங்கியிருக்கின்றார்கள். அத்துடன் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இந்திய கடற்படை, சுங்கம், கடற்தொழில்துறை மற்றும் காவல்துறையின் உயர் அதிகாரிகள் அண்மையில் கடற்தொழிலாளர் சமூகத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
காணாமல் போனோருக்கான அலுவலக அதிகாரிகள் தமது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளை தொடர்ச்சியாக பல தடவைகள் அச்சுறுத்தி வருவதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி குற்றம் சுமத்தியுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழிக்கு நீதி கோரி எதிர்வரும் இருபதாம் தேதி மாபெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளோம். காணாமல் போனோருக்கான அலுவலக அதிகாரிகள் தமது பெற்றோர்கள் உறுப்பினர்களை பல தடவைகள் அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்திலும் ஓ எம் பி அலுவலகத்தினர் செயற்பட்ட விதம் தமக்கு எதிராகவே அமைந்திருந்தது. ஓ எம் பி அலுவலகத்தின் செயற்பாடுகள் தமக்கு எதிராகவும் அரசாங்கத்தை காப்பாற்றும் வகையில் அமைந்திருப்பதாகவும் கொக்கு தொடுவாய் புதைக்குழி மூடப்பட்டமை அதிர்ச்சி அளிக்கின்றது. இந்த புதைக்குழியை சூழ பல மனித எச்சங்கள் மேலும் இருக்கின்றன என்று தெரிய வருகின்றது. அத்துடன் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எந்த விதமான கரிசனையும் இல்லை. இது காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தப் போவதில்லை. கொக்கு தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைக்குழிக்கு உரிய நீதி கோரி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் இருபதாம் தேதி கொக்கு தொடுவாய் புதைக்குழிக்கு முன்பாக மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். குறித்த போராட்டத்துக்கு மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், வர்த்தக சமூகத்தினர் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் தங்களுடைய ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழர்கள் மீதும் அவர்களது கலாச்சாரத்தின் மீதும் பற்றுள்ள தமிழர்கள் எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நாட்டை பிளவுபடுத்தும் பிரிவினவாதத்தை தூண்டும் இனவாதிகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். இனவாதமற்ற நாட்டை உருவாக்க தமிழர்கள் எங்களுடன் கைகோர்க்க வேண்டும் என உதய கம்மன்பில அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற சர்வஜன சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலீப் ஜெயவீரவின் முதலாவது பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வடக்கில் நீங்களும் தெற்கில் நாங்களும் ஒரே குடும்பத்தின் பிள்ளைகள். இரு தரப்பினருக்கும் இடையில் கலாச்சாரம், மொழி என்ற அடிப்படையில் பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. வடக்கு அரசியல்வாதிகள் இனவாத கருத்துக்களை குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை வளப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மாத்திரமே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பிரிவினைவாதிகள் தங்களின் தேவைகளுக்காக பயன்படுத்தி வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் விரிசலை தோற்றுவிக்கின்றார்கள். தமிழர்கள் மீது நமக்கு அன்பு இருக்கின்றது. பிரிவினைவாதத்தை தூண்டிவிடும் அரசியல்வாதிகளை நாங்கள் வெறுக்கின்றோம். தமிழர்களின் கலாச்சாரத்தின் மீது பற்று இருக்கின்றது. இனவாதம் பேசுபவர்களை கீழ்த்தரமானவர்களாகவே இனவாதம் இல்லாத எம்முடன் தமிழர்கள் எங்களுடன் கைகோர்த்து செயற்பட வேண்டும். வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் அருண் சித்தார்த்துக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கெவிந்து குமாரதுங்க, சிவில் செயற்பாட்டாளர் அருண் சித்தார்த்தன், கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அனுராதா ஜகம்பத் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.